சரிங்க, சொல்லாமலே வந்துட்டீங்களே. ராதாக்கா சொல்லிதான் நீங்க வந்ததே எனக்கு தெரியும்.
தெரிஞ்சுக்கிட்டேல்ல? என்ன வெறும் கையோட வந்திருக்க? சோறு சோறு
எனக்கு டயாம் இல்ல.
என்ன?
டயாம் இல்ல.
ஓ டைமா, இங்கிலீஷ் பேச ஆரம்பிச்சிட்டியா? ஏம்மா டயாம் இல்ல?
ராதாக்கா என்ன மறுபடியும் வர சொல்லியிருக்காங்க, நான் போகணும்.
போ போ.
சரி,
முத்தமா, என்னடா வயசானவன் இப்படி இடிக்கிறானேன்னு பாத்தியா? இன்னும் நல்லாவே என்ன அப்படி பாக்குற?
இவ்வளவு கொழுப்பான்னு பாக்குறேன், பிஞ்சு பழும் ஜாக்கிரதை.
இத மாதிரி பிஞ்சதை என் வாழ்க்கையில ஏத்த நான் பார்த்துட்டேன். தம்பி உள்ளதா இருக்குதா?
வெளியே தான் இருக்குது, இனிமே உள்ள போகாது.
என்ன சோர்வா தெரியுது?
சுகமா தான் இருக்கு.
சுகம் இருக்கும். நம்ம லாட்சில நேத்து ராத்திரி நீங்களும் ராதாவும் ஒன்னா பிரயாணம் பண்ணா போல இருக்கு. தொட்டா சீர்றவ பொட்டி பாம்பா அடங்கி போட்டை விட்டு இறங்குனா. முதலிரவுக்கு அப்புறம்தான் பொண்ணுகளுக்கே முகத்துல அந்த களை வரும்.
அசிங்க பிடிச்சவன் இந்த வார்த்தையை சொன்னதுக்கு உன் நாக்கு அறுத்திருப்பேன். இப்ப நான் மனுஷன் ஆயிட்டேன், அதனால தான் உன்னை மரியாதையா விடுறேன். போவை
பிரிஞ்சு போன காதலர்கள் ரெண்டு பேரும் இப்ப ஒன்னா சேர்ந்து இருக்கிறீங்க. இந்த நேரம் பார்த்து எவனாவது ராதா கிட்ட போய் முத்தம்மாவை நீங்க வச்சிருக்கீங்கன்னு
இனிமே ஒரு நிமிஷம் இங்க இருந்த கொடல உருவி மாலையா போட்டுருவேன்.
என்ன அடக்கிடலாம்? ஊரு வாய் அடக்க முடியுமா? ஊர்ல எல்லாரும் என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா? முத்தம்மாவை நீங்க வச்சிருக்கீங்க.
இதுல பலகாரம் வச்சிருக்கேன், அவர்கிட்ட கொண்டு கொடு.
யார்கிட்டமா?
அவர்கிட்ட தான்.
அவர் என்ன
தெரியாத மாதிரி கேட்காத முத்தம்மா, அவர் என்ன அவர் தான்.
அத்தரிக்க ஆச்சரியமா இருக்குதா?
இதுல என்ன ஆச்சரியம் உனக்கு? எனக்கு என்ன அவர் மேல வெறுப்பா? வெறுப்பு இருந்திருந்தா நான் ஏன் இந்த ஊர்லயே இருந்திருக்கிறேமா? விட்டு போச்சுன்னு வாயாலதான் சொல்லிக்கிறமே தவிர மனசு விட்டு போற முத்தம்மா. பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லுவாங்க, என் புத்தி ரொம்ப பின்னால போயிடுச்சு. இப்ப நான் அவரை உணர்ந்துட்டேன். ஆனா அவர் என்ன உணர்ந்துட்டாரான்னு எனக்கு தெரியணும். சீக்கிரம் கொண்டு போய் கூட.
அத்தரிக்க அவ்வளவு தூரம் நடந்திருக்கா? அதான் மழை வரா போல இருக்கேன்னு பார்த்தேன்.
இந்த பாரு மொத்தமா சும்மா வளவளன்னு பேசிட்டு நிற்காத, சீக்கிரமா கொண்டு போய் கொடு. சீக்கிரமா போயேன்.
என்ன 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 அவசரம்? நான் மெதுவா தான் போவேன்.
இந்த சமயத்துல எவனாவது ராதா கிட்ட போய் முத்தம்மாவை நீங்க தான் வச்சிருக்கீங்கன்னு சொன்னா என்ன ஆகும்? ஊர்ல எல்லாரும் என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா? முத்தம்மாவை நீங்க தான் வச்சிருக்கீங்க.
ராஜா கண்ணு, ராஜா கண்ணு,
மழை கொட்டும் கொட்டும் கொட்டுறது, அணைக்கட்டு உடைஞ்சி ஊருக்குள்ள வெள்ளம் வந்துடும் போல இருக்கே. சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கேன்.
யாரு செஞ்ச பாவமோ இப்படி ஒரே அடியா மானம் பொத்துண்டு இடியும் மின்னலுமா பொழந்து கட்டுறது. இப்படி பேசாம உட்கார்ந்துருக்கே ராஜா கண்ணு.
உட்கார்ந்துருக்காத, வேற என்ன செய்ய சொல்றீங்க?
உடைய போற அணைய சரியாக்குறதுக்கு நோக்கு தானேப்பா தெரியும்.
உடஞ்சு போன என் மனசை சரிப்படுத்துறதுக்கு யாருக்கும் தெரியலையே.
ராஜா கண்ணு, நீ என்னப்பா சொல்ற?
சத்தியமா வாழ்ந்தாலும் இந்த ஊர் என்ன கேவலமா தானே பேசுது. அப்படிப்பட்ட இந்த ஊர் இருந்தா என்ன, தண்ணிய மூழ்கினா எனக்கு என்ன?
இத பாருங்க, பரமேஸ்வரன் விஷத்தை கண்டத்துல தாங்கிட்ட மாதிரி யார் யார் உங்களை என்ன சொல்லி இருந்தாலும் அந்த விஷயத்தெல்லாம் முழுங்கிடுங்க. சொல்லேண்டி.
ஆமா ராஜா கண்ணு, அவர் சொல்ற மாதிரி இந்த சந்தர்ப்பத்துல நீ தெய்வமான இந்த ஊரை காப்பாத்தணும்பா.
மாமி, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். நானே தெய்வமானாலும் இந்த ஊருக்காரனுக்கு தெய்வத்தோட மதிப்பும் தெரியாது, அதை மதிக்கவும் தெரியாது. இந்த ஊர் பஞ்சாயத்து போர்டு பிரசிடண்ட் இருக்கானே, அவரை போய் பார்த்து வெள்ளத்தை நிறுத்த சொல்லுங்க. நான் என்ன பேருக்குதான் ராஜா, அவன் இந்த ஊருக்கே ராஜா. போங்க பிளீஸ். இன்னையில இருந்து நீ குடிக்க கூடாது, இன்னையில இருந்து நீ குடிக்க கூடாது.
என்னங்க இது? ஏன் பாட்டில போட்டு உடைக்கிறீங்க?
முத்து, எனக்கு குடிக்க தெரியுமே தவிர மற்றவங்களை கெடுக்க தெரியாது. எவ்வளவு குடிபோதையில் இருந்தாலும் கல் எது கடவுள் எதுங்கிறது எனக்கு நல்லா தெரியும். நான் நான் உன்னை வச்சிருக்கிறதா இந்த ஊருக்கார பயிர்களை கதை கட்டி விடுறாங்க.
என்னது,
நான் உனக்கு காவலா இருந்திருக்கிறதே தவிர கணவனை கூட தப்பா நினைச்சது இல்லையே. நம்ம ரெண்டு பேரை பத்தி இப்படி பழி சொல்றாங்களே. முத்து, நான் இந்த ஊரை விட்டே போறதா தீர்மானம் பண்ணிட்டேன். முடிஞ்சா நீ என் கூட வா. நாம ரெண்டு பேரும் எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போயிடலாம். நாம போனதுக்கு அப்புறம் இந்த ஊருக்காரவங்க எது வேணாலும் பேசிட்டு போகட்டும், எது வேணாலும் பேசிட்டு போகட்டும்.
ஊருக்காக நாமா இல்ல நமக்காக ஊரான்னு நீங்க பல தடவை சொல்லி இருக்கீங்க. கத்தரிக்க நரம்பில்லாத நாக்கு நாலு விதமா தான் பேசும். நாம அதை கண்டு பயப்படுறதா? இத பாருங்க, நீங்க பசியா இருப்பீங்களேன்னு ராதா அக்கா எவ்வளவு ஆசையா அக்கறையா பலகாரம் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. பிரிஞ்சிருந்த நீங்களும் ராதாக்காவும் ஒன்னா சேர போற இந்த நேரத்துல நீங்க இப்படி ஒரு முடிவு எடுக்கிறது நியாயமா? நாம இப்ப ஊரை விட்டு போயிட்டா ஊர்க்காரங்க பேச்செல்லாம் உண்மைன்னு ஆயிடும். அப்புறம் ராதாக்காவோட நிலைமை என்னங்க ஆகும்? ஊரை பத்தி கூட நினைக்காம ராதாக்காவை மட்டும் நினைச்சு பாருங்க. என் ஆசையெல்லாம் இனிமேலாவது நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஒத்துமையா சந்தோஷமா இருக்கணுங்கிறதாங்க. வாங்க சாப்பிடலாம். அத்தரிக்கு வாங்க சாப்பிடலாம்னா வாங்க.
டாக்டர் சார் வாங்க பிரசிடண்ட் ஐயா, உட்கார். எப்படி உட்கார்றது? ஊரே அல்லோகல்லமா இருக்குது, அணைக்கட்டெல்லாம் உடஞ்சு வெள்ளம் வரப்போகுதான். பொது ஜனங்க வந்து இந்த ராஜா பையனை நம்பி போனா அவன் என்னால ஒண்ணுமே செய்ய முடியாது கையை வச்சுட்டானா.
ராஜாவா அப்படி சொன்னாரு?
நாட்டு ராஜான்னா சொல்ல மாட்டான், சீட்டு ராஜா தானே சொல்லிட்டான். இந்த மாதிரி ராதா, இப்ப நான் மக்களுக்காக பேசல, நமக்காக பேசுறேன். போட் ரெடி, நம்ம ரெண்டு பேரும்.
என்ன சொன்னீங்க?
ஆஹா, டாக்டர் சார் தான், மூணு பேரும் தப்பிச்சுக்கோ.
முதல்ல நீங்க தப்பிச்சுக்கிற வழிய பாருங்க. வேகமா வர வெள்ளம் நல்லா இருக்கிற இன்னொரு காலையும் வாரி விட்டுட போகுது.
யார பார்த்து அப்படி சொன்ன?
உங்களை பார்த்து தான் சொல்றேன். ஊரே பத்தி எரியுதுன்னா நெருப்ப ஊதியா விடுறீங்க. நீங்க ஒரு பிரசிடென்ட், உங்களுக்கு ஒரு பதவி. நாங்க யாரும் உங்க கூட வர தயாரா இல்ல. இந்த ஊரை காப்பாத்த எங்களுக்கு தெரியும்.
என்ன தெரியும்? எப்படி காப்பாத்துவ? யார் வருவா?
ராஜா வருவார்.
ஆ, வருவார். ஊரே கதறியாச்சு, நீ கதறி என்ன நடக்க போகுது?
என்ன நடக்க போகுதுன்னு கொஞ்சம் பொறுத்து இருந்து பாருங்க. நீங்க எல்லாம் இந்த மண்ணுல காலத்தை அமைச்சிருக்கீங்க. ராஜா தன்னோட மனசைய வச்சிருக்காருங்கிறது எனக்கு மாத்திரம் தான் தெரியும். இந்த ஜனங்களை காப்பாத்துறதுக்கு ராஜா நிச்சயமா வருவாரு. அண்ணா, நான் அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன்.
தயவு செஞ்சு நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. மனசாந்திங்கிறது வேற, மனசாட்சிங்கிறது வேற. நீங்க உங்க வெறுப்புக்கு மட்டும் கொடை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா ஊர் ஜனங்களை கொடை பிடிக்கிறது யாருங்க?
ஒரே சேர்ந்து அந்த அயோக்கிய பேரத்தால பிரசிடென்ட் ஆக்குறாங்க, அவரையே கொடை பிடிக்க சொல்லு.
இத பாருங்க, நீங்க இப்படி பேசினா அது உங்க வெறுப்பையும் ஆத்திரத்தையும் தான் காட்டுதே தவிர நீங்க இந்த ஊர் மேல வச்சிருக்கிற அன்பையும் அந்த ஏழு ஜனங்க மேல வச்சிருக்கிற பாசத்தையும் அதை கொஞ்சம் கூட காட்டலைங்க. நான் அந்த பிரசிடண்ட் கிட்ட என்ன சபதம் செஞ்சுட்டு வந்திருக்கேன் தெரியுமா? என்னோட ராஜாவால மாத்திரம்தான் இந்த ஊரைய காப்பாத்த முடியும் நான் சொல்லிட்டு வந்திருக்கேன். நீங்க இப்படி பேசுனீங்கன்னா உங்க ராஜா செஞ்ச சபதத்துக்கு அர்த்தமே இல்லை. பிளீஸ் சீக்கிரமா போங்க.
ஓகே ஓகே, போசிக்கம். டேய் அங்க பாரு, இங்கே நிக்க போங்க, சீக்கிரம் போ. முத்து, இங்க வராத, அந்த பக்கம் போ. பதினஞ்சு பொம்பளைங்களை கூட்டிட்டு போ. போய் வர இங்க வா. அந்த ஆட்களை எல்லாம் அங்க கூட்டிட்டு போ. போ.
Raja, what can I do for you? நான் என்ன பண்ண சொல்லு?
Thank you very much. நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம். எங்க ஆட்களுக்கு இன்னைக்கு ராத்திரி மட்டும் சாப்பாடு போட்டா போதும்.
இவ்வளவு பேருக்கு நான் சாப்பாட்டுக்கு எங்க போவேன்?
லேசா தாண்டவன ஒரு தட்டு தட்டுங்க, அவன் குடம் திறக்கும்.
நைஸ்.
அதுக்குள்ள என்ன இருக்குன்னு பாருங்க.
ஓகே தினகரன், நாடகம் பிள்ளை விட்டு போய் வெயிட் பண்ணு. Yes sir. Come on.
என்னங்க இது வந்து இப்படி திடீர்னு பத்து மூட்டை அரிசியை கேக்குறீங்க? ஏதோ நானும் என் பையனும் சாப்பிடுறதுக்கு ஒரு பத்து புடி அரிசியை வச்சிருக்கோம். உங்களுக்கு வேண்டாம் ஒன்னோ ஒன்றரை புடிய தர்றேன்.
ஒழுங்கா நீங்களா கொடுக்குறீங்களா இல்ல நாங்களா கூட சோதனை போட்டுங்களா?
இதுக்குதான் அன்னைக்கே சொன்னேன், கூலிக்கு ஆள் வச்சு கூட மூட்டை மூட்டையா அடுக்காதான்னு. நம்மளே அடிச்சிருந்தா இப்ப எவ்வளவு காட்டி கொடுத்துட்டான். எப்படி வேணா கட்டாம இருக்கிறது. எவ்வளோ அரிசி, எவ்வளோ பருப்பு, எவ்வளோ மிளகா.
போரும் போரும் போரும். தம்பியே எல்லாத்தையும் விவரமா சொல்லிட்டாரு. இப்ப நீங்களா கொடுக்கறீங்களா இல்ல நாங்களா எடுத்துக்கவா?
அந்த சிரமம் உங்களுக்கு வேணாம். ஏட்டா நைனா, அந்த கோடால சொல்றாங்களா? எனக்கு மறந்தே போச்சு. பாவம் நம்ம ஜனங்க பட்டி பசிமா இருக்க கூடாது. காளி, பத்து மூட்டை அரிசி எடுத்து கொடு.
என்ன முதலாளி? சரிங்க, வாங்க சார்.
என்ன நிக்கிறீங்களே?
மடப்பயம் அவனே.
ஏனே நான் உன்னை திட்டிக்கிறேன்?
ஏண்டா நேரங்காலம் தெரியாம வாய திறக்கிற? எனக்கு நீ புள்ள இல்ல சொல்ல.
நீ தானே எனக்கு சொன்ன போலீஸ்காரங்க லட்டி எல்லாம் என் வாயை விட நீளம்னு. அவங்கள கண்டாலே எனக்கு பயமா இருக்கு நைனா.
வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இனிமே இந்த ஊருக்குள்ள எந்த வெள்ளமும் தலையாட்ட முடியாது தெரியுமா?
இயற்கைக்கு கூட இருதயம் இருக்கு. இங்க உள்ள சில மனுஷனுக்கு தான் இதயமே கிடையாது. அதையும் பார்க்கலாமா?
முதலாளி முதலாளி, நான் ஒரு அணைக்கட்டு உடைஞ்சதுல கான்ட்ராக்ட் எடுத்த உங்க பேர்ல பிடிவாரண்ட் வந்திருக்கான்.
உனக்கு புடி வாரண்ட் வந்துடுச்சாவே நைனா?
கேரண்டி இல்லாத அணைக்கட்டை கட்டினா வாரண்ட் தாண்டா வரும்.
அங்க போய் நீ பல ஆண்டுகள் தங்கிட்டீன்னா?
நான் என்ன யாத்திரையா போறேன்?
இல்ல நைனா, ஜெயிலுக்கு தான் போறேன். போற இடத்துல இருந்து நீ திரும்பி வரலன்னா நானாலையா அந்த ஜெயில் மெயின் கேட்டியா பாத்துக்கிட்டு இருப்பேன் நைனா.
அதுக்காக உள்ளதெல்லாம் உனக்கு எழுதி வச்சுட்டு உள்ள போடான்றியா?
இதெல்லாம் எடுத்துக்கிட்டா உள்ள போவேன்றியா?
அடே, உனக்கும் கொடுக்க மாட்டேன், நான் உள்ளேயும் போக மாட்டேன்.
அடம் பிடிக்காத நைனா.
அடே, என் வயிறு பத்தி எரியற மாதிரி இந்த ஊரே எரிய போகுதுமா.
பத்தினி சொன்னா எரியும், நீ சொல்றியே நைனா.
பெட்ரோல ஊத்துனா கூட எரியும்டா, பத்திரியை விட பவர்ஃபுல் பெட்ரோல். காளி.
ஐயோ ஐயோ, கடவுளே, என்ன இது? யார் நீங்க? விடு என்னை. அட பாவி, விடு என்னை. ஐயோ விடு. அத்தரிக்க.
தலைவரே, ஐயோ ஐயோ, அநியாயத்தை பாத்தீங்களா? துரோகி பையன் எவ்வளவு நெருப்பு வச்சுட்டு ஓடிட்டான்.
எவனோ இல்லடா, எல்லாம் தெரிஞ்சவன் தான், தேடிப்பா.
சின்ன தெரிவாய், சின்ன தெரிவாய், சின்ன தெரிவாய், நெருப்பை சுட்டு தப்பிச்சு ஓட பார்த்தா புடிச்சுட்டேன்.
ஏற்கனவே என்கிட்ட உதவாங்கிறவன் இல்ல.
ஐயோ ஐயோ ஐயோ, நான் இல்ல சின்னதுரை, நான் இல்ல, அந்த பிரசிடண்ட் சொல்லிதான் நான் நெருப்பு வச்சேன்.
உண்மை சொல், சொன்னா சொல்லு. வீட்டுல ராதாவை காணோம், எங்க போயிருக்கான்னு தெரியல. இவரை கேட்டா தெரியும். வடங்க பாக்கியம். அந்த நொண்டி பையங்க
உண்மையை சொல்லிடுறேன், உண்மையை சொல்லிடுறேன். பிரசிடண்ட் படகு மர பக்கம் போனாரு, ராதாமாவை அவர் தான் கடத்திட்டு போயிருக்கணும்.
இழுத்துக்கிட்டு வாங்கடா.
டேய் ராதாமாவை விட்டுடுங்கடா, இல்லன்னா கொலை விழும். அடே பிரம்மகத்திகளா, ராதா மரியாதை விட்டுடுங்கடா. விடு என்னை, விடு.
நைனா, பொம்பளைங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, நீ போய் கவனி.
அடே
வரேன்டா கடங்காரா, வரேன் வரேன்.
மாட்டிக்கிட்டியா?
என்னடா ஐயர் சண்டை போடுறாருன்னு பாத்தியா? இதெல்லாம் நேக்கு யார் கத்து கொடுத்தது தெரியுமா? எங்க வாத்தியார். யாரு வாத்தியார்? புரூஸ்லி.
யாருக்கிட்டடா உங்க ஆட்டோலாம்? என்னையோட தொலைஞ்சீங்க.
புரியும் புரியும். ஆ, நான் தஞ்சாவூர்காரிடா. என்ன
நீயா?
முத்தம்மா, முத்து,
விடுங்க.
போங்க. ஆல்பர்ட், போட்டோ ஸ்டார்ட் பண்ணு.
கிட்ட வராத, என்கிட்ட வந்தனா பாரு, ஜாகிரதை, கிட்ட வராத.
கோபிக்கிற நேரமா இது? தண்ணி மேல இருக்கிற கொஞ்சம் குழு குழுன்னு தான் பேச.
அடச்சி, நீ நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா?
மிருகத்துக்கு இப்படி எல்லாம் செய்ய தெரியாதே ராதா, மனுஷன் தான். இவ்வளவு நாள் நான் பொறுத்ததுக்கு வசமா மாட்டிக்கிட்டேன்.
ஐயோ விடுங்க, ஐயோ விட்டுடு.
விடுடா என்னை, விடு.
உன்னை அவ்வளவு சீக்கிரம் கொல்ல மாட்டேன்டா. உன்கிட்ட இருந்து நான் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. அந்த அம்மாவை கெடுத்தது யாரு?
நான் இல்ல. ஐயோ,
இப்ப சொல்லு, அவளை கொன்னது யாரு?
அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான்.
உண்மையை சொல்ற, சொல்லு.
நான் தான் அவளை கடத்த தள்ளி கொன்னுட்டேன்.
எங்க தாத்தா கிட்ட பணத்தை திருடிட்டு அந்த பழியை என் மேல போட்டு என்ன ஜெயிலுக்கு அனுப்பிச்சது யாரு? சொல்ற.
அடிக்காதீங்க, நான் தான், நான் தான்.
இது வரைக்கும் நீ மக்களுக்காக பேசுறதா சொல்வியே, இப்ப நான் மக்களுக்காக பேசுறேன். உன்னை உயிரோட விட்ட அந்த மக்களை நீ கெடுத்து குட்டிச்சோராக்கிடுவேன்.
ஐயோ,
உன்னை கொன்னு
ராஜா, அவனை நான் பாத்துக்கிறேன்.
இன்னும் வழக்க முடியல பிரசாத். இவனே
ராஜா, அவன் இன்னும் எத்தனையோ குற்றங்கள் செஞ்சிருக்கான். அவனை நான் விசாரிக்கிறேன். பிளீஸ் அவங்க எல்லாரும் ஸ்டேஷன் கொண்டு போங்க.
பிரசாத், ஒரு குட் நியூஸ்.
என்ன good news Raja?
Mister Rao Navalur அணைக்கட்டு கான்ட்ராக்டையும் எனக்கே கொடுத்திருக்காரு.
கங்க்ராச்சுலேஷன்ஸ். என்கிட்ட இருந்து உனக்கு ஒரு நியூஸ் இருக்கு. குட் நியூஸ் இல்ல, பேட் நியூஸ். எனக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு.
இதுவா bad news? Good news Prasad, good news. எனக்கு கான்ட்ராக்ட் கிடைச்சிருக்கு, உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைச்சிருக்கு. நம்ம ரெண்டு பேருக்குள்ள எவ்வளவு ஒத்துமை பாத்தீங்களா?
ராஜா, மனசால நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்க முடியுமே தவிர இப்ப நம்ம பிரிஞ்சுதான் ஆகணும்.
என்ன சொல்றீங்க?
வேற ஊருக்கு என்ன மாத்திட்டாங்க. நாளைக்கே நான் போய் ஆகணும்.
வேற ஊருக்கு?
நாளைக்கு என்ன பிரிச்சு?
ராஜா, நான் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட், போன்னு சொல்ற இடத்துக்கு போய்த்தானே ஆகணும்.
ஓகே சார், உங்களை யார் தடுத்து நிறுத்தினா? நீங்க வந்த வேலை முடிஞ்சு போச்சு, போறீங்க, போங்க.
அப்படி இல்ல ராஜா, உன்னை பிரியறதுல என் மனசும் தான் கஷ்டப்படுது.
ஆ, பொல்லாத கஷ்டம் சார். மிருகமா இருந்த என்ன மனுஷனா மாத்துனீங்க, இப்ப விட்டுட்டு போறேங்கிறீங்க. போலீஸ்காரன் ரொம்ப நெஞ்செழுத்த உள்ளவன்னு எல்லாரும் சொல்லுவாங்க சார், அதை நீங்க ப்ரூவ் பண்றீங்க.
ராஜா, முதல்ல டியூட்டி. நான் விரும்பினா கூட என்னால இங்க இருக்க முடியாது.
ஆனா போங்க சார், நாளைக்கு என்ன இன்னைக்கே போங்களேன், என்ன குடியா முழுகி போயிடும். எனக்கு என்ன சார், முடிஞ்சதுன்னா எங்க எல்லாரையும் மறந்துட்டு போயிடுங்க.
ராஜா, ராஜா,
அப்பயே சொன்னேன், பாகத்தை பிரிச்சிருந்தா நானாவது வியாபாரம் பண்ணிருப்பேன். உன் கூட சேர்ந்து இப்ப ஒன்னால உள்ள போறேன். பாகத்தை எப்ப பிரிப்போம்?
பிரிக்கிற மாதிரியா போட்டிருக்கிறான். வாடா,
எல்லாம் ஒழுங்கா கியூ வரிசையில வந்து ஏறு. இழுத்துக்காத, இழுத்துக்க. போடா, மோச்சமா தான் ஏறா.
Inspector, happy journey. Thank you. உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் இந்த ஊரை விட்டு போறேன், ஆனா உங்க யாரையும் நான் மறக்க மாட்டேன். ராதா, கல்யாணத்துக்கு கடுதாசு அனுப்புவோம் இல்லையா?
ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க இல்லாம கல்யாணம் நடக்குமா என்ன?
ஆமா, எங்க ராஜா?
செல்பிஷ். நீங்க மட்டும் சிகரெட் பிடிச்சா? ஓ,
என்ன ராஜா இது?
எட்டு மணி நேரம் பிரயாணம் பண்ணணும். பசிச்சா என்ன பண்றது? டிஃபன் வச்சிருக்கேன். உங்களுக்கு தான் மனசு இல்ல, எல்லாருக்கும் அப்படியா போயிடும். நீங்க போலீஸ்கார் சாதாரணமா பிரியறீங்க, எங்களால முடியல.
ராஜா, நான் தான் போறேனே தவிர என் மனசு இங்கதான் இருக்கு. Duty first. வரட்டுமா? Okay, bye.
பாய்.